நாயகர் ஐயா மட்டும் இல்லை, ஆறுமுக கவுண்டர் ஐயா, நம்ம ராதாகிருஷ்ணன் செட்டியார் ஐயா அவர்கள், இத்தனை பேர், அங்குசாமி அண்ணா வந்து, விஜயகுமார் அண்ணா இந்த விழா ஆரம்பிக்கும் போது பள்ளத்தூருக்கு வந்து என்னையும் என் கணவரையும் வணங்கி, நாங்கள் முதல் காசு ஒரு 101 ரூபா கொடுப்போம். அதை வாங்கினதுக்கப்புறம் தான் விழா ஆரம்பிப்பார், நன்கொடை வசூல். அந்த அளவுக்கு எனக்கும் கார்த்திகை மன்றத்திற்கும் பிணைப்பு. 61 ஆண்டுகள் விளையாட்டா? நடத்துகிறவர்கள் யார்? கோடீஸ்வரர்களா? பெரிய இயக்கமா? இந்த மும்மூர்த்திகள் ரொம்ப அழகா சொன்னார். அந்த மும்மூர்த்திகள் அத்தனை பேரையும் இணைத்து நீங்கள் புரவலர்கள். இன்றைக்கு ரொட்டேரியன் ரவிக்குமார் அவர்கள், ரொட்டேரியன் ஜெயராஜ் அவர்கள், அப்புறம் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள், பாபு அவர்கள், இப்படி எல்லாரையும் பிடிச்சி இணைச்சு போடுறாங்கன்னா அதுதான் உங்களோட குணம். அந்த குணம்தான் குணம் குணம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். அப்படி அந்த குணத்தோடு நீங்கள் இன்னும் ஒரு 100 வருஷம் இந்த விழாவை நடத்துங்கள். இறைவன் திருவருளால் இந்த 85 வயசுல வர முடிஞ்ச எனக்கு நான் எத்தனை வருஷம் வர முடியுமோ வருவேன். நம்ம கையில எதுவுமே கிடையாது. ஆக இந்த நல்ல வாய்ப்பை தந்து கார்த்திகை விழா மன்றம், உபயதாரர்கள், உணவளித்தவர்கள், அழைப்பிதழ் தயாரித்தவர்கள், அன்பளிப்பு தந்தவர்கள் எல்லாரையும் பாராட்டி வாழ்த்துகிறேன். வந்திருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம். அடுத்தது இன்றைக்கு குழந்தை ஜெயசுதா, அருமையான நடனம். அவ பந்தநல்லூர் பாணி, நான் வழுவூரார் பாணி. கலைமாமணி டி.கே. ராஜலட்சுமி அவர்களிடத்துல அம்மா பேர் 5 வருஷம் பரதநாட்டியம் கத்துண்டவன் நான். அவ ஒவ்வொரு ஸ்டெப்பு பண்ணும்போதும் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நேற்றந்தி நேரத்திலே நீராடும் கரை தனிலே நெருங்கி உம்மை ஜாடை காட்டி அழைத்தவள் யாரு சுவாமி. அந்த பதத்துக்கு அபிநயம் பிடிச்ச போது நான் பரதநாட்டியம் ஆடின காலமெல்லாம் ஞாபகம் வந்துடுது. அதுக்காக பாடிட மாட்டேன் வேற மாதிரி. அவ்வளவு ரொம்ப அழகா ஆடினா. அந்த குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம். அவள் அந்த பரம்பரை அப்படி பந்தநல்லூர் பாணி. ஆசிரியர்களுக்கு வாழ்த்து. நம்ம சகோதரி மேகலா நிறைய திருமுறைக்கு பண்றாங்க. குழந்தைகளெல்லாம் அனுப்புங்க. பக்தி பாடல் குழந்தை நாக்கில் வர ஆரம்பிச்சுடுத்துன்னா அது வேற பாதைக்கு போகாது. இல்லைன்னா அந்த குழந்தைகள் வேற பாதைக்கு போகும். வேற பாதைன்னா இன்னைக்கு போதையின் பாதைக்கு கூட குழந்தைகள் போயிடுறாங்க. நம்ம குழந்தைகளை காப்பாற்ற நம்முடைய திருமுறை, நம்முடைய பக்தி இலக்கியம் மறக்காம இருக்கோம். அதை நல்லா வளர்க்குறவங்க எல்லாரையும் நான் தாழ் பணிந்து வணங்குகிறேன். நான் ஒவ்வொருத்தரையா பேர் சொல்லணும். ஆடிட்டர் சொல்லவா, ராயல் குமார் விட்டு சரஸ்வதியை சொல்லவா, டாக்டர் கணேசன் அவர்கள் துணைவியாரை சொல்லவா, என் அன்பு சகோதரிகளை சொல்லவா, அப்படியே ஒவ்வொருத்தரையா சொல்லிகிட்டே போகலாம். எனக்கு உடுமலைப்பேட்டைக்கு வந்தால் எத்தனை பேர் இப்பொழுது வாழ்கின்றவர்களையும் நான் மறக்கவில்லை, ஏற்கனவே என்னை ஆதரித்து மறைந்தவர்களையும் நான் மறக்கவில்லை. நான் என்னைக்குமே மறந்ததில்லைன்னா யாரு? ஆக இவ்வளவு நிறைவான ஒரு சபையிலே இன்றைக்கு தலைப்பு எங்கிருந்தோ வந்தார். வேற ஒன்றும் இல்லை, நான் கண்ணன் பாட்டு கிருஷ்ணனை பத்தி தான் பேச போறேன். பாரதியோட வரி, எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கிவனை யாம் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். கண்ணனையும் ராமனையும் பெறுவதற்கு நாம் தவம் செய்திருக்கிறோம். அவர்கள் பூமிக்கு வந்து நமக்காக வாழ்ந்தார்கள். ரெண்டு அவதாரமும் ஒரே பெருமாள் தான், ரெண்டு பெருமாளும் ஒரே அவதாரம் தான். ஆனா வித்தியாசம் உண்டு. ராமாவதாரம் எப்போ? பட்ட பகல், சூரியகுல திலகன், அரண்மனை, ஆரவாரம், சந்தோஷம், ராஜா சக்கரவர்த்திக்கு பிறந்திருக்கு குழந்தை. அதே கிருஷ்ணன் பாதி ராத்திரி, கொற்ற மழை, சிறைச்சாலை, அப்பா அம்மாவுக்கு பயம், மாமனுக்கு பயம், என்ன நடக்குமோன்னு எல்லாருக்கும் பயம். இது ஆரவாரமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நேரத்திலே ராமன் அச்சமும் அந்த திடுக்கிடுதலுமாய் இருந்த வேளையிலே வந்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம். ராமாவதாரம் சூரிய குல திலகன், தினகர குல கமல திவாகரன் என்பார் சுவாமி தேசிகன். தினகர குல கமல திவாகரன், சூரிய குலம் என்ற தாமரைக்கு ஒரு சூரியனாக வந்தவர். என்னதான் நீங்க தாமரைங்கிறீங்க, சூரியன்கிறீங்க, இது எந்த கட்சின்னு எல்லாம் கேட்காதீங்க. நான் சொல்ற கமலம் தாமரை, நான் சொல்ற சூரியன் வானத்துல இருக்கிற சூரியன். ஏன்னா அப்ப ரொம்ப பயமா இருக்கும். இந்த அம்மா திடீர்னு என்ன தாமரையை நாங்க அப்புறம் சூரியன்கிறாங்க அப்படின்னா, தாமரை சூரியனை பார்த்து தான் மலரும். சில சமயம் சூரியனை கண்டா தாமரைக்கு பிடிக்க மாட்டேங்குது, என்ன பண்றது? அடுத்தது ராமாவதாரத்துல சூரியபுத்திரன் சுக்ரீவன் துணை, இந்திரன் பிள்ளை வாலியை கொன்றது. ஆனா கிருஷ்ணாவதாரத்துல எப்படி தெரியுமா? இந்திரன் பிள்ளை அர்ஜுனன் துணை, சூரியபுத்திரன் கர்ணனை கொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணுவார்.
ராமாவதாரம் ஏகபத்னி விரதன், ఒక మాట ఒక బాణం ఒక பத்னி விரதுடைய மனசா என்றார் தியாகராஜ சுவாமி. ஒரு சொல், ஒரு இல், ஒரு வில் என்று வாழ்ந்தவன் ஸ்ரீராமன். ஆனால் கிருஷ்ணாவதாரம் லீலா வினோதம், தப்பில்லை, லீலா வினோதம். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். பட்டத்திரி குருவாயூரப்பன் திருவருளாலே பாகவத சாரமா நாராயணியம் எழுதிட்டு இருக்கார். ராமாவதாரம் முடிஞ்சிட்டார். கிருஷ்ணாவதாரத்துல ராசக்கிரீடை, இந்த பெண்களோட அப்படி ஆடி விளையாடணும். ஐயோ ராமா, சீதையை தவிர இன்னொரு பெண்ணை மனசால கூட நினைக்க மாட்டேன்னு நீ கிருஷ்ணாவதாரத்துல இந்த பொம்பளைகளோட விளையாடினியா, நான் எப்படி எழுதுவேன்னு ஏட்டை எழுத்தாணி வச்சுட்டு படுத்துட்டாராம். பாதி ராத்திரி புல்லாங்குழல் இசை, கிருஷ்ண பரமாத்மா நடுவுல கங்கைக்கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே காலையிலும் காற்று பாடி வரும் பாட்டு இனிய அவன் குரலே. கண்ணன் முகத் தோற்றம் கண்டேன், கண்டவுடன் மாற்றம் கொண்டேன், கண்மயங்கி ஏங்கி நின்றேன், கன்னி சிலையாக நின்றேன். கண்ணதாசன் சொல்ற, நான் கண்ணதாசன் சொல்லாம இருக்க முடியாது. அதுவும் கண்ணன் பாட்டு சொல்லும்போது எப்படி சொல்லுவேன்? எழுத்தாணி ஏட்டை வச்சு படுத்துட்டா நடுவுல கிருஷ்ணர், சுத்தி கோபிகைகள், ஒருத்தி சின்னவர், ஒருத்தி பெரியவர், ஒருத்தி கல்யாணம் ஆனவர், ஒருத்தி கல்யாணம் ஆகாதவர், ஒருத்தி குழந்தை குட்டி பெற்றவர், ஒருத்தி குழந்தை குட்டி பெறாதவர், ஒருத்தி இவனை விட வயசானவர், பெரியவர் வயசானவர், ஒருத்தி இவனை விட சின்னவர். எல்லாரும் கண்ணா நீ என் பக்கத்துல, கண்ணா, எல்லாரும் கிருஷ்ணன் பக்கத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. உடனே கிருஷ்ணன் என்ன பண்ணாராம், ஒவ்வொரு கோபிகைக்கு மத்தியில ஒரு கிருஷ்ணனா மாறிட்டார். அப்போ கையில கை கோர்த்து கொண்டு கேசபாசகிருத பிஞ்சிகா விததி சஞ்சலன் மகர குண்டலம் ஹாரஜால வனமாலிகா லலித மங்கராக கணசௌரபம். அதான் ராசக்கிரீடையால மீட்டார். கேசபாச கிருத பிஞ்சிகா விததி சஞ்சலன் மகர குண்டலம். ஆக கோபிகைகளோடு விளையாட்டு, பாலகிருஷ்ணன் குழந்தை, அதுக்கு களங்கம் உண்டா? ஐயோ நான் தப்பா நினைச்சிட்டேன் கிருஷ்ணா, இதே பாட்டை எழுதுறேன்னு கனவுல வந்த காட்சி அப்படியே எழுதினார் பட்டத்திரி என்று வரலாறு. அடுத்தது ராமாவதாரத்திலையும் முதல் வத தாடகை, கிருஷ்ணாவதாரத்துல பூதனை. எல்லாத்துலேயும் நோக்கம் ஒண்ணு என்ன? பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அறம் தலை நிறுத்துவதற்காக, தீயோரை அழிப்பதற்காக, நல்லோரை காப்பதற்காக அவன் அவதரிக்கின்றான். அவன்தான் ராமன், அவன்தான் கண்ணன்.